வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நவராத்திரி விழா அப்படின்னாலே வீடுகள் மட்டும் கிடையாது, கோயில்கள், தெரு எல்லாமே கோலாகலமாக இருக்கிறத எல்லா ஊர்லேயுமே பார்க்கலாம். அதுவும் அம்மன் கோயிலில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நவராத்திரி விழாவில் கோயில்களில் உற்சவ அம்மனுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அலங்காரத்தை நம்ம பார்க்குறது ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஏன்னா மூன்று நாட்கள் அம்மனுடைய அலங்காரம் இருக்கும். துர்க்கையுடைய பல வடிவங்களை வந்து அவங்க அலங்காரமாக வச்சுருப்பாங்க. அதே மாதிரி அடுத்த மூன்று நாட்கள் மகாலட்சுமியுடைய அலங்காரம் இருக்கும். அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதியின் அவதாரங்கள் இருக்கும். பத்தாவது நாள் மகிடாசுரனை வதம் செய்கிறது தான் அந்த சரஸ்வதி பூஜை அப்படின்னு கோயில்களில் கொண்டாடப்படுது. அதே மாதிரி வீடுகள்லையும் பார்த்திங்கன்னா இந்த விழாவை பத்து நாளும் சிறப்பாக கோலு இதெல்லாம் அமைச்சு விதவிதமான பொம்மைகள், அஷ்ட மகாலட்சுமியுடைய வடிவங்கள், அதுமாதிரி மற்ற இறைவனுடைய வடிவங்கள் மட்டும் அமைக்கிறது இல்லை. இப்போ உள்ள காலத்திற்கு ஏற்ற மாதிரி, இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த காலத்தில் இந்த ஆண்டு எது எது சிறப்பான விஷயங்கள் நடந்திருக்கும் அதையும் ஒரு கொலுவாக வச்சு பிள்ளைகளை மோட்டிவேட் பண்ணுறதுக்கான சில விஷயங்களையும் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி விளையாட்டு சம்மந்தமான பொம்மைகளையும் வச்சு கொலுக்கள் வீட்டில் அமைக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி இந்த பத்து நாட்களையும் கொண்டாடுறாங்க. வீடுகளில் வரக்கூடிய நம்ம கூப்பிட்ட கெஸ்ட்டுகள் வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு விதவிதமான பொருட்கள், ப்ளவுஸ் துணியாக இருக்கட்டும், குங்குமம், சந்தனம், இப்படி வேறு கிஃப்ட் ஐட்டங்கள், பாத்திரமோ சின்ன சின்ன சம்படம் மாதிரி எல்லாமே கிஃப்டாகவும் கொடுக்குறாங்க. இது வீடுகளில் கொண்டாடப்படக்கூடிய விசேஷம். அம்மனுடைய அவதாரங்களான காளி அவதாரமாக இருக்கட்டும், அதே மாதிரி காமாட்சி அவதாரமாக இருக்கட்டும், மதுரை மீனாட்சி அவதாரம்னு பல அம்மன் சம்பந்தப்பட்ட அவதாரங்களை வந்து உற்சவ அம்மனுக்கு அலங்காரம் பண்ணி அவங்கள ஊஞ்சலில் வச்சு ஆடி பாடல்களெல்லாம் பாடுறாங்க. ஊஞ்சல் பாட்டு நிறையவே இருக்குது அம்மனுக்கு. அந்த தாலாட்டு பாடல்கள், ஊஞ்சல் பாட்டெல்லாம் வச்சு உற்சவப்படுத்துகிறாங்க. ஏன்னா தவக்கோலத்தில் இருக்கக்கூடிய இந்த அம்மனை வந்து மென்ஷன் பண்ணுறது தான் இந்த அலங்காரங்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான தவக்கோலங்களை வந்து காட்டுறது தான். அதுலேயும் பார்த்திங்கன்னா மைசூர் தசரா மிகவும் சிறப்பாக இருக்கும். அடுத்தது மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாவது பெஸ்ட்டு பிளேஸாக நம்ம சொல்கிறது குலசை தசராவை சொல்கிறோம். அடுத்தது மிகவும் முக்கியம் சொல்லும்போது திருநெல்வேலி தசரா, பாளையங்கோட்டை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய அட்டாளி எட்டு பேர்களுடைய தசரா விழா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய அம்மன்கள் ஆயிரத்தம்மன் மூத்தவ, அடுத்தது பேராச்சி, முப்பிடாதி, முத்தாரம்மன், உலகம்மன், அப்படி கடைசியில் இருக்கிறது தூத்துவாரி அம்மன்றது. இப்படி எல்லா அக்கா தங்கச்சிகளையும் சுற்றி இருப்பாங்க. அந்த பாளையங்கோட்டை பகுதியில் சுற்றி இருப்பாங்க. அவங்களுடைய எல்லா கோயில்கள்லையுமே இந்த ஒன்பது நாளும் விழா இருக்கும். இந்த விழாவோட ஒன்பதாவது நாள் இந்த எல்லாருடைய சக்திகளையுமே இந்த ஆயிரத்தம்மன் அப்படிங்கிற மூத்தவள் எடுத்துக்கிட்டு போய் மகிடாசுரனை வதம் செய்யக்கூடிய அந்த காட்சி வந்து பத்தாவது நாள் பாளையங்கோட்டையில் நடைபெறும். அதை பார்க்குற ரொம்ப அழகாக இருக்கும். அவரை வதம் செஞ்சதுனால தீர்த்தவாரி, ஊஞ்சல் அப்படின்னு அந்த விழா முடிஞ்சும் பத்து நாள் ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய பாளையங்கோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய தசரா மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. பத்து நாட்களும் மாலை அணிவித்து வேண்டுதல்களை நிறைவேற்றி விதவிதமான வேஷங்கள் போட்டு தன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய விஷயங்களும் இந்த குலசை தசராவாக இருக்கட்டும், பாளையங்கோட்டை தசராவாக இருக்கட்டும் நடக்குது. தமிழ்நாட்டில் தசரா அப்படின்னு சொல்லும்போது திருநெல்வேலி தசரா மிகவும் சிறப்பு. ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய சேனல் பிடிச்சிருந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.